اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. الحمد لله رب العالمين. اللهم إنا نسألك إيمانا مستقيما وللا دائما نذرا رحما قلبا منورا توفيقا إحسانا توبة نصوحا صبرا جميلا أسرا أليما ولسانا ذاكرا وبدنا صابرا ورزقا واسعا وسيها مستورا حجا مبرورا عملا مقبولا عمرا طويلا دعاء مستجابا دعاء مستجابا دعاء مستجابا. جنة الفردوس نعيم برحمتك يا أرحم الراحمين يا أكرم المكرمين يا رب العالمين. لا إله إلا الله الحليم الكريم. سبحان الله رب العرش العليم والحمد لله رب العالمين. أسألك مصيباتك رحمتك عزائم مغفرتك والغنيمة من كل فر والسلامة من كل علم. لا دار لي ذنبا إلا غفرته ولا هما إلا فرجته ولا حاجة إلا فرجته ولا حاجة إلا فرجته ولا حاجة هي لك إلا قضيتها ويسرتها يا أرحم الراحمين يا أكرم المكرمين يا رب العالمين يا رب العالمين يا رب العالمين. ரப்பே ரஹ்மானே யா அல்லாஹ், புகழுக்குரியவனே யா அல்லாஹ், பெருமைக்குரியவனே யா அல்லாஹ், கருணைக்குரியவனே யா அல்லாஹ், எங்களை காப்பவனே யா அல்லாஹ், இரணம் அளிப்பவனே யா அல்லாஹ், எங்களை பாதுகாப்பவனே யா அல்லாஹ், பாவத்தை மன்னிப்பவனே யா அல்லாஹ், பரிசுத்தமானவனே யா அல்லாஹ், ஒருவனானவனே யா அல்லாஹ், தேவையற்றவனே யா அல்லாஹ், கிருபையுள்ள ரஹ்மானே யா அல்லாஹ், உன்னையே நாங்கள் வணங்குகிறோம், உன்னிடமே நாங்கள் உதவி தேடுகிறோம், உன்னையே நாங்கள் புகழுகிறோம், உன்னிடமே நாங்கள் உதவி தேடுகிறோம். எங்களை நேரான பாதையில் சீராக உன்னிடம் நெருங்கி வரக்கூடிய அனைத்து அமல்களையும் எங்களுக்கு தந்து அருள் புரியா அல்லாஹ். இதற்கு தடையாக இருக்கக்கூடிய அனைத்து பாவங்களையும் மன்னித்து விடியா அல்லாஹ். நாங்கள் பாவம் செய்து விட்டோம் யா அல்லாஹ், ஒப்புக்கொள்கிறோம் யா அல்லாஹ். நீ மன்னிப்பு வழங்குவாய் என்ற நம்பிக்கையில் உன்னிடம் முறையிடுகிறோம் யா அல்லாஹ். எங்கள் பாவங்களை அடுத்தவர்களுக்கு பகிரங்கப்படுத்தாமல் மறைத்து வைத்திருக்கும் ரப்பே, எங்கள் பாவத்தை நீ மறந்து விடு யா அல்லாஹ், நீ மன்னித்து விடு யா அல்லாஹ். புனிதமான மாதத்தில் ஹஜ்ஜை நிறைவேற்றக்கூடிய இந்த மாதத்தில், நீ விரும்பக்கூடிய மாதத்தில் நீ சத்தியமிட்டு கூறினாயே, அந்த 10 பகலின் மீது இருக்கிறோம் யா அல்லாஹ், அந்த இரவின் மீது இருக்கிறோம் யா அல்லாஹ், நோன்பாளிகளாக இருந்து உன்னிடம் கூலி கேட்க இருக்கிறோம் யா அல்லாஹ். நீ கூலி தருவதில் மகா வலுப்பமானவன் யா அல்லாஹ், நீ அரசனானவன் யா அல்லாஹ், மன்னிக்க கூடியவன் யா அல்லாஹ். உன்னுடைய தருவாரில் கையேந்தி நிற்கிறோம் யா அல்லாஹ். எங்களுடைய ஹலாலான ஹாஜத்துக்களை நீ நிறைவேற்றி தந்து அருள் புரியா அல்லாஹ். நல்ல எண்ணங்களை எண்ணக்கூடிய மனதை கொடுத்து விடியா அல்லாஹ். உன் பயத்தால் கண்ணீர் வடிக்கக்கூடிய கண்களை கொடுத்து விடியா அல்லாஹ். குர்ஆனை அனுதினமும் ஓதி களைப்படைய அருள் புரியா அல்லாஹ். நாங்கள் சஜதா செய்து நிமிரும் போது என் அடியானை நான் பொருந்திக் கொண்டேன் என்று கூறுவாயே, அத்தகைய அடியார்களாக எங்களையும் இணைத்துக் கொள் யா அல்லாஹ். நாங்கள் லா இலாஹ இல்லல்லாஹ் முஹம்மது ரசூலுல்லாஹ் என்ற கலிமாவை கூறி ஈமான் கொண்டுள்ளோம் யா அல்லாஹ். நீ இருக்கா என்ற உறுதியுடன் நம்புகிறோம் யா அல்லாஹ். உன் தக்தீரை நம்புகிறோம் யா அல்லாஹ். மலக்குமார்களை நம்புகிறோம் யா அல்லாஹ். வேதங்களை நம்புகிறோம் யா அல்லாஹ். எங்கள் கண்மணி நாயகம் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் உண்மை தூதர் என்று நாங்கள் சாட்சி கூறுகிறோம் யா அல்லாஹ். கிருபையுள்ள ரஹ்மானே, எங்களுக்கு மௌத்து நிச்சயம் என்று நம்புகிறோம் யா அல்லாஹ். நாளை மறுமை நிச்சயம் என்று நம்புகிறோம் யா அல்லாஹ். அனைத்து நம்பிக்கையை கொண்டு உனக்கு நாங்கள் நன்றி செலுத்தக்கூடியவர்களாக ஆக்கிவிடு யா அல்லாஹ். அல்லாஹும்ம லக்கல் ஹம்து எம்பகி ஜலாலி வஜீக அலைஹி சுல்தானி என்று நாங்கள் உனக்கு நன்றி செலுத்த அருள் புரிந்து விடு யா அல்லாஹ். கிருபையுள்ள ரஹ்மானே, இரக்கமுள்ளவனே யா அல்லாஹ், உன் மாதிரி இல்லாமல் பூமியை படைத்தவனே, உன் மாதிரி இல்லாமல் அகிலங்களை படைத்தவனே, உன் மாதிரி இல்லாம மனித இனத்தை படைத்தவனே, ரப்பே ரஹ்மானே, எங்கள் கண்மணி நாயகம் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் ஒளியில் நின்று அரிசை படைத்தவனே, குருஷை படைத்தவனே, வானம் பூமியை படைத்து அழகு பெற நட்சத்திரங்களை தந்து நிலவை தந்து சூரியனை தந்து எங்கள் அனைவருக்கும் ரப்பே ரஹ்மானே உன் நிஅமத்தை வாரி வழங்கிக் கொண்டிருப்பவனே, உன்னையே நம்புகிறோம் யா அல்லாஹ். உன்னிடமே உதவி தேடுகிறோம் யா அல்லாஹ். உன்னுடைய உதவி பேருதவி எங்களிடம் நெருங்கி வருவதற்கு எங்கள் கண்மணி நாயகம் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் பொருட்டினால் எங்களிடம் நெருங்கி வருவதற்கு அருள் புரிந்து விடு யா அல்லாஹ். யா அல்லாஹ், நாங்கள் சொல்லாலும் செயலாலும் உடலாலும் மனதாலும் பொருளாலும் உன்னை வணங்க அருள் புரிந்து விடு யா அல்லாஹ். அத்தகைய வணக்கம் செய்ய சப்பு சப்புகளாக கூட்டம் கூட்டமாக உன் ஆலயத்தை நோக்கி ஹாஜிகளாக வருகை தந்திருக்கிறார்கள் யா அல்லாஹ். அனைத்து ஹாஜிகளையும் நீ பொருந்திக் கொள் யா அல்லாஹ்.
லப்பைக் என்று கூறிய ஹாஜிகளை ஏற்றுக்கொண்டேன் என்று கூறிவிடு யா அல்லாஹ். நாங்கள் சொல்லி வந்தவர்களையும் அந்த கூட்டத்தில் நிறுத்தி விடு யா அல்லாஹ். கிருபையுள்ள ரஹ்மானே, எங்களுடைய வணக்கம் எல்லாம் உன் பொருத்தம் பெறுவதற்கு ஆக்கி விடு யா அல்லாஹ். பிறருடைய புகழுக்கோ பதவிக்கோ இல்லாமல் பாதுகாத்து விடு யா அல்லாஹ். நீ கொடுக்கக்கூடிய ரிசிக்கில் பரக்கத்தை கொடுத்து விடு யா அல்லாஹ். எங்கள் உடலிலும் மனதிலும் ஆஃபியத்தை கொடு யா அல்லாஹ். உடலிலும் மனதிலும் ஆஃபியத்தை கொடுத்து விடு யா அல்லாஹ். தள்ளாட வைத்து விடாதே யா அல்லாஹ். அடுத்தவரிடம் தயங்க வைத்து விடாதே யா அல்லாஹ். உன் பொருத்தம் பெற்ற வாழ்க்கையை எங்களுக்கு கொடுத்து ஐவேளை தொழுகைகளை அதபு நெறியுடன் தொழுது உன் பொருத்தம் பெற்று தொழுது சொர்க்கத்தின் சாவியை பெறுபவர்களில் நாங்கள் முதன்மையாக இருப்பதற்கு அருள் புரிந்து விடு யா அல்லாஹ். இதை கேட்பதற்கு ரப்பே ரஹ்மானே, எங்களுக்கு அமலில் உறுதி இல்லையா அல்லாஹ், எங்கள் வணக்கத்தில் உறுதி இல்லையா அல்லாஹ், எங்கள் துஆவில் நம்பிக்கை இல்லையா அல்லாஹ். ஆனால் நீ தருவாய் என்ற உறுதியுடன் கேட்கிறோம் யா அல்லாஹ். எங்கள் ரசூல் கேட்க கூறியிருக்கிறார்கள் யா அல்லாஹ், வேலை செய்துவிட்டு கூலி கேளுங்கள் என்று கூறியிருக்கிறார்கள் யா அல்லாஹ். நாங்கள் இந்த இடத்தில் கூட்டாக இருந்து துல்ஹஜ் பிறை ஒன்றில் நோன்பாளிகளாக உனக்கு பிடித்த வியாழக்கிழமையில் சொர்க்கம் அலங்கரிக்கக்கூடிய இந்த தருணத்தில் எங்கள் கண்மணி நாயகம் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடம் எங்கள் ஏடுகள் காட்டப்படக்கூடிய இந்த நாளில் உன்னிடம் மனமுருகி கேட்கிறோம் யா அல்லாஹ். திக்ர் செய்துவிட்டு கேட்கிறோம் யா அல்லாஹ். உனக்கு பிடித்த அமலை செய்து விட்டு விட்டு கேட்கிறோம் யா அல்லாஹ். எங்களுடைய கூலிகளை ரப்பே ரஹ்மானே யா அல்லாஹ், நாங்கள் மன நிறைவாக, உடல் நிறைவாக, கைகள் நிறைவாக, கண்கள் நிறைவாக, எங்களுடைய ஒவ்வொரு உறுப்புகளும் நிறைவாக, நோய் நொடிகள் விலக்கப்பட்டவர்களாக, ஆபியத்தை நிறைக்கப்பட்டவர்களாக, கவலை கடன்கள் போகப்பட்டவர்களாக, வஞ்சன சூனியம் அளிக்கப்பட்டவர்களாக, யா அல்லாஹ் துன்ப துயரங்கள் நீங்கியவர்களாக, ரப்பே ரஹ்மானே இந்த திக்ருகளை கொண்டு நீ எங்களுக்கு வழங்கி விடு யா அல்லாஹ். இல்மை கொடு யா அல்லாஹ். எங்கள் சந்ததிகள் அனைவருக்கும் இல்மின் பாதையை திறந்து கொடுத்து விடு யா அல்லாஹ். மார்க்க மாவுளில் வாழ கிருபை செய்து விடு யா அல்லாஹ். ஒவ்வொரு குடும்பத்திலும் ஆலிம்களையும் ஹாஃபில்களையும் உருவாக்கு யா அல்லாஹ். கற்றபடி வாழ அருள் புரிந்து விடு யா அல்லாஹ். கற்றுக் கொடுக்கும்படி வாழ அருள் புரிந்து விடு யா அல்லாஹ். கிருபையுள்ள ரஹ்மானே, இரக்கமுள்ளவனே யா அல்லாஹ், இந்த துல்ஹஜ் மாதத்தை ரப்பே ரஹ்மானே நாங்கள் இரவையும் பகலையும் ஹயாத்தாக்க அருள் புரிந்து விடு யா அல்லாஹ். நீ ரமலானில் எங்களுக்கு கூலி கொடுத்திருப்பாய் யா அல்லாஹ். நாங்கள் வாங்கி இருக்கிறோம் யா அல்லாஹ்.
இன்னும் வாங்குவோம் யா அல்லாஹ். இந்த துல்ஹஜ் மாதத்திலையும் ரப்பே ரஹ்மானே, நீ எப்படி எங்களை வாழ கூறி இருக்கிறாயோ, எங்கள் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எவ்வாறு வாழ்ந்து காட்டியிருக்கிறார்களோ அதுபோல் இந்த நாட்களை நாங்களும் கடத்துவதற்கு அருள் புரியா அல்லாஹ். கிருபையுள்ள ரஹ்மானே, இரக்கமுள்ளவனே யா அல்லாஹ், தூணின்றி வான் படைத்தவனே, எங்கள் துயரங்களை நீக்கிவிடு யா அல்லாஹ். உன்னுடைய மாபெரும் கருணையை கொண்டும் உன்னுடைய இரக்கத்தை கொண்டும் எங்கள் சர்தார் நபி முஹம்மது முஸ்தபா கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் பொருட்டினால் எங்களுடைய மரணம் வரையிலும் நோன்பாளிகளாக வாழச் செய்ய அல்லாஹ். மரணத்தின் போது நோன்புடன் மரணிக்க கிருபை செய்து விடு யா அல்லாஹ். எங்களுக்கு ஒன்றுமே முடியாது யா அல்லாஹ், உனக்கு அனைத்து முடியும் யா அல்லாஹ். எங்களுக்கு ஒன்றுமே தெரியாது யா அல்லாஹ், உனக்கு எங்களுக்கு என்னெல்லாம் கொடுக்க வேண்டும் என்று உனக்கு தெரியும் யா அல்லாஹ். வானத்தில் இருந்து இறங்கும் முசீபத்துகளையும் பூமியில் ஏற்படும் முசீபத்துகளையும் நீக்கி அருள் புரியா அல்லாஹ். எங்களிடம் வரக்கூடிய செல்வங்களும் எங்கள் பிள்ளைகளும் எங்கள் கணவரும் ரப்பே ரஹ்மானே யா அல்லாஹ், கண் குளிர்ச்சியானதாக்கி கொடுத்து விடு யா அல்லாஹ். யா அல்லாஹ், நோய் நொடியில் அகப்பட வைத்து விடாதே யா அல்லாஹ். பெரும் பெரும் நோயை விட்டு பாதுகாத்து விடு யா அல்லாஹ். இஸ்லாமிய மக்களை பாதுகாத்து விடு யா அல்லாஹ். இஸ்லாமிற்கு சாதகமாக இருக்கக்கூடிய அரசாங்கத்தை கொடு யா அல்லாஹ். எல்லா துறையிலும் எங்கள் இஸ்லாமியர்கள் வருவதற்கு அருள் புரிந்து விடு யா அல்லாஹ். மார்க்க சட்ட திட்டத்துடன் வாழ அருள் புரிந்து விடு யா அல்லாஹ். குர்ஆனையும் சுன்னாவையும் நாங்கள் சரிவர நிறைவேற்றுபவர்களாக ஆக்கி கொடுத்து விடு யா அல்லாஹ். கிருபையுள்ள ரஹ்மானே, இரக்கமுள்ளவனே யா அல்லாஹ், ஆதம் அலைஹிஸ்ஸலாத்துடைய பாவத்தை மன்னித்தவனே, அவர்கள் ரூஹு பிரிந்து வரும்போது என்னுடைய அடியார் நல்ல அடியார் ரூஹு பிரிகிறது, சொர்க்கத்திற்கு சுபசோபனம் கூறக்கூடிய ரூஹு வருகிறது என்று நீ நன்மாராயம் கூறினாயே, அவர்கள் பிள்ளைகள் யா அல்லாஹ் எங்களை கைவிட்டு விடாதே யா அல்லாஹ். வெள்ள பிரதேசத்தில் நூஹ் அலைஹிஸ்ஸலாத்துடைய கப்பலை எவ்வாறு நீ மலை உச்சியில் தடிபடுத்தினாயோ, எங்களை ரப்பே ரஹ்மானே, எங்கள் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் பொருட்டினார் எங்கள் ஈமானின் உச்சத்தில் எங்களை ஆக்கி விடு யா அல்லாஹ். யா அல்லாஹ், கிருபையுள்ள ரஹ்மானே, சாலிஹ் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு ஒட்டகத்தை கொடுத்து அற்புதத்தை நடத்தி கொடுத்த ரப்பே, உன்னுடைய கராமாத்துகளை, உன்னுடைய ரஹ்மத்துகளை, உன்னுடைய பரக்கத்துகளை ஒவ்வொரு நபிக்கும் வாரி வழங்கினாயா அல்லாஹ். யா அல்லாஹ், சுடக்கூடிய நெருப்பை குளிர்ச்சியாக்கினாயா அல்லாஹ். அடிக்கக்கூடிய தண்ணீரில் பாதை போட்டு கொடுத்தாயா அல்லாஹ். அறுக்கக்கூடிய கத்தியை அறுக்காமல் தடுத்தாயா அல்லாஹ்.
உன் அருளே உன் அருள் என்று நாங்கள் நுழைந்துகிறோம் யா அல்லாஹ். கிருபையுள்ள ரஹ்மானே, இரக்கமுள்ளவனே யா அல்லாஹ், எங்கள் உள்ளத்தில் புதைந்திருப்பது துன்யா மட்டும் இல்லை யா அல்லாஹ். எங்களுடைய சக்கராத்து இருக்கிறது யா அல்லாஹ், எங்கள் கபர் இருக்கிறது யா அல்லாஹ், எங்கள் மறுமை இருக்கிறது யா அல்லாஹ். இதையெல்லாம் நாங்கள் சந்திப்பதற்கு உன் பேரருளும் எங்கள் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய முஹப்பத்தும் ஷஃபாஅத்தும் எங்களுக்கு வேண்டும் யா அல்லாஹ். நீ தந்து உதவு யா அல்லாஹ். தயாளனே யா அல்லாஹ், மீனுக்கு ரிசுக்கு அளிப்பவனே, எறும்புக்கு ரிசுக்கு அளிப்பவனே, எங்களுக்கு ரிசுக்கு அளித்துக் கொண்டு இருப்பவனே, உன்னிடம் நாங்கள் மன்றாடி கேட்கிறோம் யா அல்லாஹ். உன் மகிமையை கொண்டு எங்களை ஆதரித்து விடு யா அல்லாஹ். ஒரு தாயிடம் கேட்டா அந்த தாய் இரக்கப்பட்டு தந்து விடுவாள் யா அல்லாஹ். நீ 70 தாய்க்கு மேலானவன் யா அல்லாஹ். எங்களுக்கு ஈமான் உறுதியை கொடு, தொழுகையை நேமமாக்கி கொடு, நோன்பாளிகளாகவே வாழச் செய், ஜக்காத்து சதக்கா கொடுக்கக்கூடிய இரக்கமுள்ள செல்வத்தை கொடு, பலனுள்ள செல்வத்தை கொடு, பலனுள்ள கல்வியை கொடு. அந்த கல்வியை கொண்டு நாங்கள் பிரகாசம் அடையக்கூடிய வாய்ப்பை கொடு யா அல்லாஹ். எங்கெல்லாம் குர்ஆன் ஓதப்படுகிறதோ, எங்கெல்லாம் மதர்சாக்கள் நடக்கப்படுகிறதோ, அங்கெல்லாம் உன் பேரருளை கொட்டி குவித்து விடு யா அல்லாஹ். இல்லை என்ற வார்த்தையை யா அல்லாஹ் எங்களுக்கு தந்து விடாதே யா அல்லாஹ். நீ கிருபையுள்ள ரஹ்மான் யா அல்லாஹ். உன்னுடைய பேரருள் எங்களிடம் இருக்கு என்ற நிம்மதியுடன் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம் யா அல்லாஹ். எங்கள் கண்மணி நாயகம் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இருந்த தவறு குகையில் இருந்து கூறிய லா தஹ்சன் இன்னல்லாஹ மானா என்ற வார்த்தையை கூறி உன்னிடம் கேட்கிறோம் யா அல்லாஹ். எங்களுடன் நீ இருக்கிறாய் என்ற உறுதியுடன் கேட்கிறோம் யா அல்லாஹ். நீ இரக்கமுள்ளவன் யா அல்லாஹ். நீ சத்தாருல் உயூப், நீ கஃபாருல் துனூப். நாங்கள் உன் அடியார்கள் யா அல்லாஹ். எங்களை நீ பாதுகாத்து விடு யா அல்லாஹ். கருணை காட்டி விடு யா அல்லாஹ். இரக்கம் காட்டி விடு யா அல்லாஹ். உன்னுடைய பேரருளை கொண்டு எங்களுக்கு எந்தெந்த காரியங்கள் எங்களுக்கு கைகூடி நடக்க வேண்டும் என்று நாங்கள் நாடி நீ எங்களுக்கு தந்து அதை நாங்கள் சுக்குர் செய்ய பெறுவதற்கு அருள் புரிந்து விடு யா அல்லாஹ். யா அல்லாஹ், எங்கள் தாய் தந்தையை பொருந்திக் கொள் யா அல்லாஹ். சில பேர் கபரில் இருக்கிறார்கள் யா அல்லாஹ், அவர்களை நீ பொருந்திக் கொள் யா அல்லாஹ். யா அல்லாஹ், எங்கள் தேவைகளை நாங்கள் பிறரிடம் கேட்கிறோம் யா அல்லாஹ். கபராளிகள் யாரிடம் உன்னிடம் கேட்பார்கள் ரப்பே. அவர்களுக்கு அனைத்து பாக்கியங்களையும் கொடுத்து விடு யா அல்லாஹ். கபரில் நெருக்கத்தை விட்டு பாதுகாத்து பூஞ்சோலையாக்கி கொடுத்து விடு யா அல்லாஹ். நாங்களும் கபருக்கு வர இருக்கிறோம் யா அல்லாஹ். அந்த கபர் எங்களுக்கு சலாம் கூறி வரவேற்க அருள் புரிந்து விடு யா அல்லாஹ். திடுக்கமில்லாத வாழ்வை கொடு யா அல்லாஹ். பயமில்லாத வாழ்வை கொடு யா அல்லாஹ். உலக பித்னா இல்லாத வாழ்வை கொடு யா அல்லாஹ். போதுமென்ற மனதை கொடு யா அல்லாஹ். பொருந்தி வாழும் சக்தியை கொடு யா அல்லாஹ். தயாளனே யா அல்லாஹ், தயங்காமல் கேட்கிறோம் யா அல்லாஹ். பிறரிடம் கூற முடியாத எத்தனையோ தேவைகள் உன்னிடம் கூற வாய்ப்பு இருக்கிறது யா அல்லாஹ். தனிமையிலும் கேட்கிறோம், கூட்டாகவும் கேட்கிறோம் யா அல்லாஹ். உனக்கு தெரியும் யா அல்லாஹ். எங்களுக்கு நிறைவேற்றி கொடுத்து அருள் புரியா அல்லாஹ். கிருபையுள்ள ரஹ்மானே, இரக்கம் உள்ளவனே யா அல்லாஹ். எங்கள் முன்னோர்கள் வக்ஃபு செய்த சொத்துக்கள் இஸ்லாமியர்களுக்கு பயன்பட அருள் புரிந்து விடு யா அல்லாஹ். அதற்கு யாரெல்லாம் போராடுகிறார்களோ அவர்களுக்கு சலாமத்தை கொடுத்து விடு யா அல்லாஹ். யா அல்லாஹ், மார்க்கத்திற்கு உதவக்கூடியவர்களாக, இரக்கமுள்ளவர்களாக, மஸ்ஜிதுகளுக்கு உதவக்கூடியவர்களாக, மதர்சாக்களுக்கு உதவக்கூடியவர்களாக எங்களுக்கு அனைவருக்கும் செல்வத்தை கொடுத்து அருள் புரியா அல்லாஹ். யா அல்லாஹ், தீனின் வழியில் செலவழிக்கக்கூடிய மன ராகத்தை கொடுத்து விடு யா அல்லாஹ். எங்கள் குடும்பங்களில் நிம்மதி நிலவ கிருபை செய்ய அல்லாஹ். எங்கள் குடும்பங்களில் அமைதி நிலவ கிருபை செய்ய அல்லாஹ். எங்கள் குடும்பத்தில் சலாமத்து நிலவ கிருபை செய்ய அல்லாஹ். கணவனை கொண்டு மனைவிக்கும், கணவன் மனைவியை கொண்டு பிள்ளைகளுக்கும், தாய் தந்தையை கொண்டு பிள்ளைகளுக்கும், பிள்ளைகளை கொண்டு தாய் தந்தைக்கும் ரப்பே ரஹ்மானே மன சந்தோஷத்தை அளித்து விடு யா அல்லாஹ். யா அல்லாஹ், இந்த புனிதமான மாதத்தில் ஹாஜர் அம்மாவும் இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாமும் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாமும் அவர்களுடைய மனநிலையை எவ்வாறு நீ ஒன்று இணைத்து ரஹ்மத்தை தந்தாயோ அதுபோல் எங்கள் குடும்பங்களில் ஒன்றிணைக்கக்கூடிய மனநிலையை கொடுத்து விடு யா அல்லாஹ். யா அல்லாஹ், கிருபையுள்ள ரஹ்மானே, இரக்கம் உள்ளவனே யா அல்லாஹ். பள்ளிகள் திறந்து, மதர்சாக்கள் திறந்து, பிள்ளைகள் அனைவரும் கல்விக்காக செல்கிறார்கள் ரப்பே, செல்ல இருக்கிறார்கள் ரப்பே. அவர்களுக்கு சலாமத்தான கல்வியை கொடு யா அல்லாஹ். ஆண் பிள்ளைகளுக்கும் பெண் பிள்ளைகளுக்கும் அச்ச உணர்வை கொடு யா அல்லாஹ். மார்க்க பற்றை கொடு யா அல்லாஹ். குடும்ப சூழலை புரிந்து வாழக்கூடிய பிள்ளையாக ஆக்கி அருள் புரியா அல்லாஹ். ஆலிம் பெருந்தகைகளாக ஆக்கி கொடு யா அல்லாஹ். கிருபையுள்ள ரஹ்மானே, இரக்கம் உள்ளவனே யா அல்லாஹ். உன் மாபெரும் கருணையை கொண்டும் உன் இரக்கத்தை கொண்டும் உன்னிடம் நம்பிக்கை வைத்து என்னிடம் முஹப்பத்து வைத்து யாரெல்லாம் துவாவிற்காக கூறினார்களோ அவரவர்கள் துவாக்களை நீ கபூல் செய்து அருள் புரியா அல்லாஹ். எங்கள் தனிப்பட்ட துவாவையும் கபூல் செய்து அருள் புரியா அல்லாஹ். உனக்கு தெரியும் ரப்பே, உனக்கு தெரியாத ரகசியம் எங்களிடம் ஒன்றுமே இல்லையா அல்லாஹ். நாவை அசைக்க வைப்பவனே, ஞாபகத்தை தருபவனே, உன்னையே வணங்குகிறோம் யா அல்லாஹ். உன் உதவியே எங்களுக்கு பேருதவி என்று நம்பி கேட்கிறோம் யா அல்லாஹ். எங்களுக்கு தந்து உதவு யா அல்லாஹ். கிருபையுள்ள ரஹ்மானே, நாங்கள் கேட்க மறந்த நல்லவற்றையும் நீ தர நாடிய நல்லவற்றையும் நீ குன்றாமல் குறையாமல் தந்து நாங்கள் சிந்தாமல் சிதறாமல் பெற்றுக் கொள்பவர்களாக ஆக்கி அருள் புரியா அல்லாஹ்.
எங்கள் கண்மணி நாயகம் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் சஹாபா பெருமக்களும் இந்த துல்ஹஜ் மாதத்தின் பிறை ஒன்றில் உன்னிடம் என்னென்ன நலவுகளை எல்லாம் கேட்டு பெற்றார்களோ அந்த அனைத்து நலவுகளையும் எங்களுக்கும் எங்கள் சந்ததிகளுக்கும் எங்கள் குடும்பத்துக்கும் முழு உம்மத்துக்கும் தந்து அருள் புரியா அல்லாஹ். எந்தெந்த தீங்கில் இருந்து தவிர்த்து வாழ கூறி இருக்கிறார்களோ அந்தந்த தீங்கில் இருந்து நாங்கள் தவிர்த்து வாழ்வதற்கு அருள் புரியா அல்லாஹ். ஒரு ஹராம் கூட எங்கள் வாழ்வில் வந்து விடாமல் பாதுகாத்து விடியா அல்லாஹ். ஹலாலான வாழ்க்கையுடன் லா இலாஹ இல்லல்லாஹ் முஹம்மது ரசூலுல்லாஹ் என்ற வார்த்தையை நிறைவு செய்து எங்களுடைய ரூஹு பிரியும் போது மலக்கல் மௌத்துக்கு சலாம் கூறி நாங்கள் இருக்கும் இல்லத்தை கண்டுகொண்டே நீ எங்களுக்கு தரக்கூடிய மாளிகையை ரசித்துக் கொண்டே எங்கள் ரூஹுகள் செல்ல அருள் புரிந்து விடியா அல்லாஹ். பேராசையுடன் கேட்கிறோம் யா அல்லாஹ். எங்கள் பெரும் நபி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் பொருட்டினால் கேட்கிறோம் யா அல்லாஹ். தயாளனே தந்து உதவியா அல்லாஹ், கிருபை காட்டியா அல்லாஹ், இரக்கம் காட்டியா அல்லாஹ். எங்கள் கண்மணி நாயகம் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் பொருட்டினால் எங்கள் எளிய சிறிய அமலை ஏற்றுக்கொண்டு ஒப்புக்கொண்டு கபுல் செய்து இந்த மஜ்லிஸில் அமர்ந்திருக்கிறவர்கள் அனைவருடைய ஹாஜத்துக்களை நிறைவேற்றி இந்த மஜ்லிஸுக்கு யாரெல்லாம் உதவி செய்கிறார்களோ அவர்களுடைய குடும்பங்களுக்கும் நிம்மதி அளித்து, யாரெல்லாம் துணை இருக்கிறார்களோ அவர்களுக்கும் நிம்மதி அளித்து யா அல்லாஹ் கியாமத்து நாள் வரை மஜ்லிஸில் நடப்பதற்கு நீ அருள் புரிந்து விடு யா அல்லாஹ். எங்கள் சர்தார் நபி முஹம்மது முஸ்தபா ரசூலே கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் பொருட்டினால் எங்களுடைய துவா ஏற்றுக்கொள்ளப்பட்டதாக, ஒப்புக்கொள்ளப்பட்டதாக, கபுல் செய்யப்பட்டதாக ஆக்குவதற்கு நீ வெயிலை குறைத்து உன்னுடைய ரஹ்மத்தான மழையை, பலனுள்ள மழையை, போதுமென்ற மழையை, பூமிக்கும் எங்களுக்கும் நலவு தரக்கூடிய மழையை அனைத்து இடங்களுக்கும் தந்து அருள் புரியா அல்லாஹ். கிருபையுள்ள ரஹ்மானே, மழைத்துளி விழுந்தவுடன் பூமி எவ்வாறு குளிர்ச்சி ஆகிறதோ அதுபோல் எங்கள் கண்களிலிருந்து கண்ணீர் உதிர்த்தவுடன் ரப்பே ரஹ்மானே நீ குளிர்ச்சியாகி எங்களுடைய காரியங்களை வெற்றியாக்கி கொடுத்து விடு யா அல்லாஹ். கொடுத்து விடு ரப்பே. நீ கொடுக்க வேணும் யா அல்லாஹ், நீ கொடுத்தே தீர வேண்டும் யா அல்லாஹ். எங்கள் கண்மணி நாயகம் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் உம்மத்துகள் கதறுகிறோம் யா அல்லாஹ். தந்து உதவு யா அல்லாஹ். ரப்பனா தகப்பல் மின்னா இன்னக அன்த ஸமீஉல் அலீம் வ துப் அலைனா இன்னக அன்த தவ்வாபுர் ரஹீம். ரப்பனா லலம்னா அன்ஃபுஸனா வ இல்லம் தக்ஃபிர் லனா தர்ஹம்னா லகூனன்ன மினல் ஹாசிரீன். ரப்பனா ஹப் லனா மின் அஸ்வாஜினா வ துர்ரியாத்தினா குர்ரத்த அயூனின் வஜஅல்னா லில் முத்தகீன இமாமா. ரப்பனா ரப்பிர்ஹம்ஹுமா, ரப்பனா ரப்பிர்ஹம்ஹுமா ரப்பனா ரப்பிர்ஹம்ஹுமா கமா ரப்பயானி ஸகீரா. ரப்பனா ஆதீனா ஃபித் துன்யா ஹஸனத்தன் வ ஃபில் ஆখিরাতি ஹஸனத்தன் வ கீனா அஸாபன்னார். வஅத்கிலில் ஜன்னத மஅல் அப்ரார். யா அஸீஸ் யா கஃபார் யா ரப்பல் ஆலமீன். வ ஸல்லல்லாஹு தஆலா வ சல்லம் அலா கைரி ஹல்கிஹி சய்யிதினா முஹம்மதின் வ அலா ஆலிஹி வ அஸ்ஹாபிஹி வ அஸ்வாஜிஹி வ துர்ரியாத்திஹி அஹ்லி பைத்திஹி அஹ்பாபிஹி அஜ்மஈன். சுப்ஹான ரப்பிக ரப்பில் இஸ்ஸத்தி அம்மா யசிஃபூன் வ ஸலாமுன் அலல் முர்சலீன் வல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். பத்ரி சுப்ஹான ரப்பிக ரப்பில் இஸ்ஸத்தி அம்மா யசிஃபூன் வ ஸலாமுன் அலல் முர்சலீன் வல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அவ்லாதி சுப்ஹான ரப்பிக ரப்பில் இஸ்ஸத்தி அம்மா யசிஃபூன் வ ஸலாமுன் அலல் முர்சலீன் வல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். சுப்ஹானல்லாஹி வ பிஹம்திஹி சுப்ஹானக அல்லாஹும்ம பிஹம்திக நஷ்ஹது அல்லா இலாஹ இல்லா அன்த வ நஸ்தக்ஃபிருக வ நத்தூபு இலைக். சுப்ஹான ரப்பிக ரப்பில் இஸ்ஸத்தி அம்மா யசிஃபூன் வ ஸலாமுன் அலல் முர்சலீன் வல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். பிரஹ்மதிக யா அர்ஹமர் ராஹிமீன் வல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். ஸல்லல்லாஹு அலா முஹம்மத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஸல்லல்லாஹு அலா முஹம்மத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஸல்லல்லாஹு அலா முஹம்மத் யா ரப்பி ஸல்லி வஸல்லிம்.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. வஅலைக்கும் ஸலாம்.